அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடியது வந்து இலக்கணம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் பா பார்க்க போகிறோம். இப்போ இயல் ஒன்றில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், இது வந்து ஆறாம் வகுப்பில் முதல் இலக்கண பகுதியாக இருக்கிறது. இப்போ தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இப்போ தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து எது? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், யாப்பு இலக்கணம், எழுத்து சொல் எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என ஐந்து வகையான இலக்கண வகைகள் உள்ளது. இப்போ எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒளி வடிவமாக ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்துனா என்ன அர்த்தம்? ஒளி வடிவமாக எழு எழுப்பப்படுவதும், அதாவது ஒளி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எழுத்தில் என்னென்ன வகை அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு உயிர் எழுத்துக்கள். முதலில் வந்து உயிர் எழுத்துக்கள். அதுக்கு உயிருக்கு முதன்மையானது, உயிருக்கு வந்து முதன்மையானது. இப்போ நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து காற்று இருந்தால் தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், பேச முடியும். உயிருக்கு, அதாவது அந்த உயிர் எழுத்துக்கள் வந்து உருவாகணும் அப்படின்னா அந்த காற்று தான் முக்கியமாக தேவைப்படுது. அதாவது இயல்பாக காற்று வெளிப்படும் போது, இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கிறது. வாயை திறந்தால், அதாவது உயிரெழுத்துக்கள் எப்படி வந்து உருவாகும் அப்படின்னா, வாயை திறக்கும்போது, உதடுகளை விரிக்கும்போது, உதடுகளை குவிக்கும்போது. வாயை திறக்கும்போது, அதுக்கப்புறம் உதடுகளை விரிக்கும்போது, அதுக்கப்புறம் உதடுகளை குவிக்கும்போது இந்த எழுத்துக்கள் எளிய அந்த செயல்பாடுகளால் ஆ முதல் அவ்வரை உள்ள பன்னிரண்டு எழுத்துக்களும் வந்து என்ன பண்ணும், உயிரெழுத்துக்கள் வந்து பிரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துக்கள்னால் என்ன அர்த்தம்? ஆ முதல் அவ்வரை உள்ள எழுத்துக்கள். அந்த ஆ முதல் அவ்வரை உள்ள எழுத்துக்கள் வந்து எப்படி வந்து உருவாகும் அப்படின்னா, வாயை திறக்கும்போது, உதடுகளை விரிக்கும்போது, உதடுகளை குவிக்கும்போது இந்த எழுத்துக்கள் வந்து பிறக்கும். அதுதான் வந்து உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதாவது உயிரெழுத்துக்களில் வந்து குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ குறில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்கள். அ, இ, உ, ஏ, ஓ ஏன்னா ஐந்து எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள்? குறில் எழுத்துக்கள். இப்போ நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா ஏழு எழுத்துக்கள். ஆ, ஏ, உ, என்னென்ன எழுத்துக்கள்? நெடில் எழுத்துக்கள் வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அந்த எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து எழுத்துக்கள் நம்ம எழுதணும். நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா ஏழு எழுத்துக்கள். இதுதான் உயிர் எழுத்துக்களில் குறில் நெடில் எழுத்துக்கள். இப்போ மாத்திரை அளவு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா மாத்திரை என்பது மாத்திரை என்பது என்ன சொல்லியிருக்காங்க? இங்கு கால அளவை குறிக்கிறது. மாத்திரை என்பது என்ன அர்த்தம்? கால அளவை குறிக்கிறது. இப்போ ஒரு மாத்திரை என்பது ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா மாத்திரைன்னா என்ன அர்த்தம்? ஒரு முறை ஒரு முறை வந்து கண் இமைக்கிறதுக்கும் ஒரு முறை கை நொடிக்கிறதுக்கும் ஆகக்கூடிய காலம்தான் என்ன சொல்கிறாங்க? மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குறில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு. குறில் எழுத்துக்கள் இப்போ வந்து உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்த எழுத்துக்கள் வந்து ஐந்து எழுத்துக்கள் சொன்னோம். நெடில் எழுத்துக்கள் ஏழு எழுத்துக்கள் சொன்னோம். இப்போ குறில் எழுத்துக்களுக்கு மாத்திரையோட அளவு எத்தனை அப்படின்னா ஆறு எழுத்துக்கள். அதாவது மாத்திரையோட அளவு என்னன்னு பார்த்தோம்னா ஒரு மாத்திரை அளவு. அடுத்தது நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து இரண்டு மாத்திரை. மொத்தம் இரண்டு மாத்திரை. அதாவது குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரையும் அழி ஒலிக்கப்படுகிறது. இப்போ மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வச்சுங்களேன், மெய்யெழுத்துக்கள் வந்து எத்தனை? மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அதை எப்படி வந்து பிரிக்கிறாங்க? இக்குலேருந்து இன்னு வரை உள்ள எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள். இக்குலேருந்து இன்ன வரையும் உள்ள எழுத்துக்கள் என்னது? மெய்யெழுத்துக்கள். அது எப்படி வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கக்கூடிய எழுத்துக்கள் என மெய்யெழுத்துக்கள். வ வல்லினம் எழுத்துக்கள் அப்படின்னா கசட தபர, கசட தபர. மெல்லின எழுத்துக்கள் ஞ நமன. அதாவது வல்லின எழுத்துக்கள் கசட தபர, மெல்லின எழுத்துக்கள் ஞ நமன, இடையின எழுத்துக்கள் எரள வழல. இந்த எழுத்துக்கள் வந்து என்னன்னு சொல்கிறாங்க? மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என வந்து பிரிக்கப்படும். அது வந்து எப்படி பிரிக்கப்படும்? மெய்யெழுத்துக்கள் முதல்ல மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள். அந்த மொ மொத்தம் பதினெட்டு எழுத்துக்களாக ஆறு ஆறு எழுத்துக்களாக வந்து என்ன பிரிக்கப்பட்டிருக்கும். இதுதான் மெய்யெழுத்துக்கள். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் வந்து இணைகிறது தான் வந்து என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ ம மெய்யுடன் உயிர் குறில் சேரும்போது உயிர் மெய் குறில் தோன்றுகிறது. உயிர் குறில் சேர்ந்துச்சுன்னா உயிர் மெய் மெய் குறில் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என ரெண்டு வகையாக, அதாவது உயிர்மெய் வந்து எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிர் எழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டும் வந்து இணைஞ்சிச்சுன்னா தான் உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து தோன்றும். அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து எப்படி பிரியுது அப்படின்னா குறில் நெடிலாக. இப்போ வந்து உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து பிரித்தோம். அதே போல் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்லையும் உயிர்குறில், உயிர் நெடில் என்று பிரிக்கப்படுகிறது. இப்போ ஆயுத எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எழுத்துக்கள். ஆயுத எழுத்துக்கள் எத்தனைனா ஒரு எழுத்துக்கள். அது வந்து எத்தனை? அ அக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதுக்கு வந்து மாத்திரை அளவு என்னன்னு பார்த்தோம்னா அரை மாத்திரை அளவு. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிர் எழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டும் ரெண்டையும் வந்து பெ பெருக்கணும்னா மொத்தம் எத்தனை அப்படி வரும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வரும். அதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். ஆயுத எழுத்துக்கள் எத்தனைன்னா ஒரு எழுத்துக்கள். அவ்வளோதான் இலக்கணம். நன்றி.